ஜெகத்குருவே சரணம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். கடந்த சில பல நாட்களாக தொடர்ந்து பதிவுகளை பதிவிட்டு கொண்டு வரோம். நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்த்துட்டு உங்களுடைய நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்கீங்க. கமெண்ட்ஸ் கொடுக்குற எல்லாருக்குமே சரி என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க மட்டுமே கிடையாது, லைக்ஸ் போடுறவங்க நிறைய பேர், நிறைய அன்பு நெஞ்சங்கள் gururajar மீது நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பு, பக்தி, பாசம் அப்படிங்கிறது நீங்கள் பதிவிடக்கூடிய அந்த பதிவிலிருந்து ரொம்ப அற்புதமாக தெரிந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் தரணும், நிறைய தகவல் தெரியணும். gururajar கிட்ட இருந்து அந்த அருளையும் அனுகிரகங்களையும் ஆசிகளையும் பெற்று வாழ்வாங்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் தொடர்ந்து உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படிங்கிறதா நம்முடைய குறிக்கோளாக இருக்கிறது. மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளை வந்து அவர் வந்து மகாபிரபுங்க, அவர் அவர் ஜெகத்குரு, குரு சார்வபௌமர், எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல உச்சத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரை நாம வந்து சந்தோஷப்படுத்தவே முடியாது கண்டிப்பா. ஆனா அவருடைய பக்தர்களை திருப்திப்படுத்த முடியும், அவருடைய அவருடைய பக்தர்களை வந்து சந்தோஷப்படுத்த முடியும் நிச்சயமா. நம்முடைய அகில உலக sri raghavendra பக்தி இயக்கத்தினுடைய தலைவர் திரு முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவர்கள் இருக்கிறார். அவர் பேசும்போது சொல்லுவாரு, என்ன சொல்லுவாருன்னா, ஒவ்வொரு பக்தரும் ஒரு பிருந்தாவனம் தான் அப்படின்னு சொல்லுவார். அது எப்படின்னா, ஒவ்வொருவரும் அவருடைய உள்ளத்துல வந்து அவருடைய உள்ளத்துல ராகவேந்திர சுவாமி நினைத்திருக்கிறார்கள். gururajar அவருடைய உள்ளத்தில் இருக்கிறார். அந்த உள்ளத்துல இருக்கும்போது அவங்க எல்லாமே பிருந்தாவனம் தான், அவர்களே வணங்க தகுந்தவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை சொல்வார். அப்ப ஒவ்வொரு குருராஜருடைய பக்தரையும் நாம் வந்து சந்தோஷப்படுத்தினால், மகிழ்ச்சி படுத்தினால், ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு உண்டான ஒரு ஒரு திருப்தியை கொடுத்தா நிச்சயமா gururajar வந்து சந்தோஷம் அடைவார், மகிழ்ச்சி அடைவார். நிறைய பதிவுகள் தொடர்ந்து உங்களுக்காக பதிவிடப்பட்டது. நீங்க அதில் ஒன்று வாட்ச் பண்ணீங்களா? வெவ்வேறு தளங்களில் இருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. தொடர்பே படுத்த முடியாது நீங்களா. அந்த மாதிரி நீங்க எடுத்து நம்ம raghavendra vijayam நம்ம யூடியூப் சேனல்ல நீங்க அப்படியே ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் யார் யார் என்னென்ன எப்படிலாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அவர்கள் ஒருவருக்கொருவர் அவர்கள் செய்கின்ற பணியாக இருக்கட்டும், அவர்களுடைய வாழ்நிலையாக இருக்கட்டும், எதையுமே நீங்க வந்து ஒப்புமைப்படுத்த முடியாது. வெவ்வேறு தளங்களில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நாம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, rayaru முன்னால் அருளும் அனுகிரகமும் ஆசிகள் அப்படிங்கிறது அவரை நம்பி நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு இல்லை என்றாமல் சொல்லாம தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிற விஷயத்தை தாங்க நம்ம தெரிஞ்சுக்கணும் நிச்சயமா. அந்த நம்ம சொல்லுவோம் அடிக்கடி பொறுமை, நிதானம், நம்ம வேண்டிட்டே இருக்கோம் குருராஜரை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நிதானம் பொறுமை நிச்சயமாக இருக்கும் பட்சத்திலே அவசரப்படக்கூடாது. நிதானமா அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களது பிரார்த்தனை நீங்க தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருக்கணும். அவர் நல்வழி காண்பிப்பார். அந்த பெரியவர் பேசினார் பாருங்க, திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் லண்டன் போறேன்னு சொல்லிட்டு பேசினார் இல்லைங்களா? அவர் என்ன பேச்சு, என்ன அற்புதமா பேசினார் பார்த்தீங்களாங்க. அவர் ஒரு இடத்துல அவரால் வந்து பேசவே முடியல, அந்த நா தழுதழுத்து விட்டது. அவருக்கு என்ன சொல்றது அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. அவருக்கு.
நீங்கள் நல்லா பையன்லாம் நல்லா நல்லா எங்கேயோ இருக்கிறாங்க, நல்லா இருக்கணும். எனக்கு இந்த நம்பினங்களுக்கு அதை கைவிட மாட்டேன். நான் ஆறுதல் சொல்கிறது அவங்கள ராகவேந்திர கடைப்பிடிங்க, நல்லபடியாக மேன்மேலும் உயர்வீங்க, தாழ்ந்து போக மாட்டீங்க. அப்படியே ஐயா உள்ள ஒரு கண் கலங்கணும், பிச்சு சண்டை போடணும் அவர்கிட்ட. ஏ வர முடியும் சண்டை பண்ண சண்டை போடுறேன். உன்னை மனுஷனா தெய்வமா நீ கல்லாக்கிறியா உன்னும் என்னையே வழி காட்டாக்கிற, என்னையே வழி காட்டாக்கிற, என்னை சாவடிச்சுடு, இந்த மாதிரி பொழப்பே வேணான்னு சண்டை போட்டுக்கிறேங்க. அப்புறமா தான் ஆண்டவன் கனவுல வந்து இந்த மாதிரி மாற்றத்தை ரொம்ப என்ன அவ்வளோ கஷ்டம் மறக்க முடியாது. நான் பெருமைக்கு சொல்ல வரல, நல்லா நிம்மதியாக இருப்பீங்க, இருக்கிறேங்க போதும் எனக்கு, அதே இந்த வாழ்க்கையே போதும். சொத்து சொத்து ஆசையாக பண்ணல, தானம் தர்மம் தான். எனக்கு பத்து ரூபா கட்சியாக தானம் பண்ணிடுவேன். வேணா உலக அழிய கண்டிஷன் வந்தாச்சுங்க, எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்டடே கிடையாது.
அந்த அளவுக்கு வலிகளையும் வேதனைகளையும் உள்ளே வச்சுட்டு rayaru போய் சரணாகதி அடைந்து, அவர் சொல்றது நைன்டீன் எயிட்டி டூ, அந்த எயிட்டி டூல போய் சரணாகதி அந்த டைம்ல அடைஞ்சிட்டு அவர் நான் போன உடனே எனக்கு அனுகிரகம் கொடுத்துட்டார் சார் அப்படின்னு தான் சொல்றாரு என்கிட்ட. நான் கேட்டேன், ஐயா உங்களுக்கு எப்ப அவர் அனுகிரகம் பண்ணார், என் உங்க வாழ்க்கையில வந்து மறக்க முடியாத தருணம் எதுவா இருக்கும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்லைங்க நான் போன போன உடனே அந்த ஆத்துல தண்ணி வந்து நாங்க போகும்போது வந்து தண்ணி விலகிச்சு நாங்க போனோம் அப்படின்னு வந்து இது நிச்சயம் இது சத்தியம் அப்படின்றாரு. எனக்கு முன்னால ஒரு பெரியவர் போனார், எங்களை கூட்டிட்டு போனார்னு சொல்லிட்டு. ஸோ இது ஜட்ஜ்மெண்ட் பண்றதுக்கு இடம் கிடையாது. இது gururajarக்கு அதெல்லாம் சர்வசாதாரணமான விஷயம்தான். ஒரு பக்தனுக்கு தன்னுடைய இருப்பை உணர்த்த வேண்டும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டாருன்னா எப்படி வேணாலும் உணர்த்திடுவாருங்க. நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. அந்த நிகழ்வு, அந்த சம்பவம் நடந்து முடித்த பின்னால் தான் இந்த இடத்தில் தான் அவர் வந்தார், இந்த இடத்தில் தான் இதை செய்தார், இதற்காகத்தான் அதை செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க முடியும் நிச்சயமா. அதே மாதிரி நம்ம அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரு ஜெயக்குமார் அவர்கள் இந்த ஆம்பூரில் நாம் படப்பதிவு செய்தது. ஜெயக்குமார் அவர்கள் கவர்மெண்ட் பணி, அரசாங்க பணியில நம்ம போனோம் அப்படின்னு நினைக்கிற கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்போ பதிவு பண்ணிட்டு இருக்காரு. பதிவு பண்ணிட்டு வந்து அன்னைக்கு போயிட்டு வந்து சேண்பாக்கம் நவ பிருந்தாவனத்தில் அமர்ந்து பிரார்த்தனை செய்யறேன் சார். பிரார்த்தனை பண்ண வீட்டுக்கு வந்தேன். அன்று இரவே எனக்கு வந்து மெசேஜ் வந்தது, இந்த மாதிரி வந்து உங்களுடைய ஆர்டர் வந்து கையெழுத்தாகிவிட்டது அப்படின்ட்டு.
நைட்டு பத்தரை மணி இருக்கும் சார், ஃபோன் வருது. அட்டன் பண்ணால் அவர் ஆஃபீஸ்லேருந்து பேசுங்க, உங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையெழுத்து ஆகிவிட்டதுன்னு சொன்னார். கையெழுத்து ஆகிடுச்சு, காலைல வந்து வாங்கிக்கிங்க. ஒன்றுமே அப்படியே உடம்பெல்லாம் ஒரு புல்லரிப்பாகி என்ன பண்ணுறது ஒன்று அப்படியே ஒய்ஃப் பக்கத்துலேயே துள்ளி குதிக்கிறாங்க. ஒன்று உண்மையிலே ரொம்ப இதாகிடுச்சு. உடனே காலையில் போயிட்டு ஆர்டர் ரெடியாக இருந்தது வாங்கிட்டு நேராக சேன்பாக்கம் போனேன். அங்கேயே அவரோட சன்னதியில் வச்சு பூஜை பண்ணி அந்த அரிசி போட்டு ஆர்டரில் வச்சதில் இன்னும் கூட அப்படியே இருக்குது அந்த அரிசியோடு.
இது என்ன தெரியுங்களாங்க, இது முழு திருப்தியோட சகல சம்பத்துக்களோடு செல்வாக்கோடு வாழ்கின்ற மனிதர்களுக்கு இந்த மாதிரி கதைகள் எல்லாம் வந்து ஒரு வேடிக்கை கதைகள் போன்றுதான் தெரியும். இது இதை நாம உட்கார்ந்து இதை அனலைஸ் போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம். இந்த இந்த கதைகள் ஒரு சொல்லக்கூடிய ஒரு தகவலை அப்படியே பிரிச்சுடலாம், தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு இது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு பிரிக்கலாம்.
ஆனா இது யாருக்கு மகிழ்வடையக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும், யாருக்கு இந்த நிகழ்வு வந்து ஒரு பெரும் மகிழ்வை அவங்களுக்கு கொடுக்கும்னா, அந்த துன்பத்திலும் அந்த துயரத்திலும் நிர்கதியாய் நிற்கும் ஒருத்தருக்கு தான் அந்த அனுகிரகம் கிடைக்கும் பொழுது அதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு தெரியும். எல்லாமே இருக்கும்போது நமக்கு தெரியாது உண்மை. அதெல்லாம் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஜஸ்ட் அப்படியே அனலைஸ் பண்ணிட்டு போயிடும். ஆனா இதனால தாங்க அது இருக்கும், அதனால தாங்க அது இருக்கும், இதனால இப்படி நடந்திருக்கும்னு சொல்லிடுவோம். அதனால அப்படி கிடையாது. gururajar வந்தார், அனுகிரகம் பண்ணார், செய்தார்னா சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி விட வேண்டும், கையெடுத்து கும்பிட்டுடணும் அவரை நிச்சயமாக. அந்த மாதிரி அனுகிரகத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார் அப்படின்னா, நமக்கு அனுகிரகம் நடக்கல, எதுவுமே நடக்கல. ஒரு உதாரணம் சொல்றேன், நமக்கு அனுகிரகமே நடக்கல அப்படின்னா மற்றவர்களுக்கு நடக்கக்கூடிய அனுகிரகங்கள் தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அனுகிரகங்களாக எண்ணி நமக்கும் அவருடைய அருளும் ஆசிகளும் அந்த கால நேர சூழ்நிலை வரும்போது தவறாமல் நிச்சயம் அவர் நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத திண்ணமாக உறுதியாக நம்பி தொடர்ந்து அவர் மீது அந்த பக்தியையும் அவர் மீது சரணாகதி அந்த பக்தி பண்ணிட்டே இருக்கணும் கண்டினியூஸா. அது வந்து ஒரு ரொம்ப பாருங்க, அதாவது எப்படின்னா நம்ம லைஃப்ல நல்லா உடம்பு நல்லா இருக்கிற வரைக்கும், ஹெல்த் நல்லா இருக்கிற வரைக்கும் எல்லாமே ஓகே தான். நம்ம பேசுகிற வரைக்கும் எல்லாம் பேசிகிட்டு இருப்போம். நம்ம ஒரு ஒரு அதட்டல் இருக்கும், ஒரு கமாண்டிங் இருக்கும், இல்லை ஒரு ஆர்டர் இருக்கும், அது எல்லாமே இருக்கும். ஆனால் காலம் நேரம் நம்மளை அப்படியே வச்சிருக்காதே. நான் பயமுறுத்தல, வாழ்க்கையோட நிதர்சனத்தை சொல்றேன். காலமும் நேரமும் அதே மாதிரி ஒருத்தனுடைய வாழ்வை வைத்திருக்காது. நாட்கள் நகர நகர கண்டிப்பாக அந்த மூப்பு அப்படின்றத ஒன்று சந்தித்து தான் ஆக வேண்டும். அப்போ அந்தந்த நேரத்துல அதற்குண்டான வேலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கும் நம்முடைய உடலில். அப்ப அந்த நேரத்துல நீங்க உட்கார்ந்துட்டு இப்ப நிறைய நன்மைகள், குருராஜருடைய சேவைகள், குருராஜரை பற்றி நாமங்களை உச்சரிப்பது, அவரை பற்றி பேசுவது, அவரை வணங்குவது, இந்த மாதிரி எல்லாம் தொடர்ந்து நீங்க பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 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 அசாதாரணமான தைரியம் வருங்க உங்களுக்கு. எப்பவுமே கூட ஒரு பத்து பேர் இருக்கா மாதிரியே இருக்கும். நீங்க அவருக்கு தொடர்ந்து சேவை செய்ய சேவை செய்ய சேவை செய்ய உங்களுக்கு எதிலும் ஒரு தைரியம் வரும். எப்பவுமே போல்டா இருப்பீங்க எந்த நேரத்திலுமே. நிச்சயம் இது. அப்ப நம்ம எது எப்ப நமக்கு அந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா, சில ரொட்டீன்ஸ் நம்ம ரெகுலரா பண்ணும்போது தான் வரும். இப்ப நம்ம இன்னைக்கு காலையில கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம், நீங்க பார்த்துருப்பீங்க. காலையில இருந்து அந்த ஐந்து மணி ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒன்று போட்டிருப்போம். ஒவ்வொரு நாள் விடியலும் எழுந்த உடனே இந்த மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்றோம். என்ன மந்திரம்னா, ஓம் ஸ்ரீ ராம ஆஞ்சநேய கிருஷ்ண ஹயக்ரீவ லக்ஷ்மி நரசிம்மாய நமக, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஜெகத்குருவே சரணம். இதை சொல்லிவிட்டு அன்றைய நாளை துவக்குங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் எப்படி சொல்றோம் இது அப்படின்னு பார்த்தா, நம்ம அதே ஐந்து மணி ஆன்மீகத்துல ஃபர்ஸ்ட் முதல் அந்த டைட்டிலுக்கு போட்ட முதல் பதிவே வந்து இந்த மந்திரத்தை பற்றி பதிவு தான் நம்ம போட்டிருந்தோம். சில பல அன்பு நெஞ்சங்கள் எனக்கு கால் பண்ணி, நண்பர்கள் தெரிந்தவர்கள், நம்ம யூடியூப்ல இருக்கிறவங்க கால் பண்ணி அந்த மந்திரத்தோட அந்த வலிமை எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. எந்த மாதிரி இருக்கு, அது சாதாரண மந்திரம் கிடையாதுங்க. அது gururajar சதா சர்வகாலமும் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவருடைய உபாசனா மூர்த்திகள் ஸ்ரீராமர், ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், ஹயக்ரீவர், லட்சுமி நரசிம்மர். இவர்களுக்கு ஒரு நமஸ்காரத்தை சொல்லிவிட்டு, ஒரு வணக்கத்தை சொல்லிவிட்டு, அடுத்தபடியாக ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமகா என்கின்ற அவருடைய மந்திரத்தை சொல்லிவிட்டு ஜெகத்குருவே சரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை நீங்க சொல்றீங்க. அப்படி சொல்லி ஒரு நாளை துவக்கி விட வேண்டும். அந்த நாளில் உங்களை இயக்குபவர் அவர்தான் அப்படிங்கிறத நீங்க முழுமையாக வந்து எண்ணிக்கொள்ள வேண்டும். தப்பான காரியம் எதுவுமே பண்ண முடியாதுங்க. அவர் உங்களை இயக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா எல்லா தவறு காரியங்களும் தவறு அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டிருப்பது எல்லாமே வந்து உங்களை விட்டு விலகிவிடும். அப்ப தவறுன்றது விட்டு விலகும் பொழுது என்ன ஆகும்? அந்த இடத்துல நன்மை மட்டும்தான் இருக்கிறது, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் மட்டும்தான் இருக்கிறது. அதுவே அந்த தவறுதலிருந்து வெளிவரும்போது பல்வேறு விதமான புது புது நிகழ்வுகளையும் புது புது கதைகளையும் அது உருவாக்காது. நன்மைகள் என்னாலும் இருக்கும்போது நல்லவர்கள் தான் சூழ்ந்திருப்பார்கள், நல்ல விஷயங்கள் தான் உங்களை சுற்றி நடந்து கொண்டிருக்கும். இவற்றையெல்லாம் இயக்குபவர் அவர்தான் என்று நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். நிச்சயமாக வாழ்க்கை நிலையாமை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயம் குருராஜரை பிரார்த்தியுங்கள், அவருடைய பூரண அருளையும் ஆசிகளையும் பெறுங்கள். நிறைய நாம் வந்து எபிசோட்ஸ் போட்டுட்டு தான் இருக்கிறோம். விரைவில் ஒரு அறிவிப்பு நாம் கொடுப்போம் இந்த இடத்துல. கண்டிப்பாக அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறேன். என்னென்னா நிறைய பதிவுகள், நிறைய அன்பு நெஞ்சங்கள் நிறைய பேர் சொல்றாங்க, சார் இந்த இடத்துல இங்கே வாங்க அங்கே வாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நாமும் வந்து தொடர்ந்து அந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் ராயரிட்ட கட்டளை, அவருடைய பணி, அவருடைய ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய பயணங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது அவருடைய அனுகிரகத்தால். இது வாரம் தோறும் ஒரு நாள், ஒரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒரு இடத்துல யாராவது ரொம்ப இப்போ நான் உடனே பேசி ஆகணும் சார், உடனே சொல்லி ஆகணும், அந்த மகிமை பக்தர்கள்லாம் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரியப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பாக அலுவலகத்துக்கே நேரடியாக அவர்களை வர சொல்லி, அது வாரத்தில் ஒரு நாள், ஒரு சண்டே மட்டும் காலையில் ஒரு நைன் ஓ கிளாக்லேருந்து ஒரு டூ ஓ கிளாக் வரைக்கும் அந்த அவைலபிலிட்டி டைமிங் கொடுத்துட்டு, ஆஃபீஸ் டைமிங் கொடுத்துட்டு, அந்த நேரத்தில் நீங்கள் அந்த அலுவலகத்திற்கு அந்த இடத்துல வந்தால் நீங்கள் வந்து ராயருடைய மகிமையும் மகத்துவத்தையும் உங்களுக்கு நடந்த அற்புதத்தையும் நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல சொல்லிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு நியூ அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. குருராஜருடைய பரிபூரண அருளும் ஆசிகளும் நிச்சயமாக அதற்கும் வழி நடத்தி தரும். எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும். நிச்சயம் குருராஜருடைய பூரண அருளும் ஆசிகளும் இகபர சுகம் ஆனந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, அவற்றையெல்லாம் பெற்று ஆனந்த வாழ்வு நீங்கள் அனைவரும் பெற வேண்டும் என்பதனையே பிரார்த்தனைகளாக mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் பொற்பாத கமலங்களில் சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.